வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி வணக்கம் உங்க தொட்டில் கட்டியாச்சு. இங்க பாருங்க, ரொம்ப அழகா தொட்டில தூங்கிட்டு இருக்கு. வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்பவே நல்லா இருக்கோம். குட்டி வணக்கம் உங்க எங்க இருக்குதுன்னு சொல்லி பாக்குறீங்க. குட்டி வணக்கமும் பாட்டி கீழே அழகா வந்து தூங்கிட்டு இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி.
பாப்பாவுக்கு வந்து பதினாறு நாள்லயே தொட்டில் கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா முப்பத்தி ஆறு நாள் ஆச்சு பாப்பா பிறந்து, இப்போ வரைக்கும் தொட்டில் கட்டல. ஏன் அப்படின்னா தொட்டில் வந்து பாட்டி தான் வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுத்து கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேரிமா வந்து குழந்தைய பாக்குறதுக்கே ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஓடி போயிருச்சு குழந்தைக்கு. அதே மாதிரி வந்து இப்போ முப்பத்தி ஆறு நாள் ஆச்சு, இப்போ தொட்டில் வாங்கி கட்டியாச்சு. இப்போ குழந்தைய தொட்டில கொண்டு போய் போட போறோம்.
குட்டி வணக்கம் உங்க தொட்டில போட்டு ஆட்டி விட்டுறலாம்.
ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, பால் பாசி அப்புறமா வந்து வேங்கை போட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க மேரிமா.
தொட்டில போட்டுடலாமா?
ஆ தொட்டில் போட்டுல செல்லக்குட்டியா.
குட்டி வணக்கம்ங்க, தொட்டில படுத்துக்கங்கடி செல்லக்குட்டி. அச்ச அச்ச அச்ச.
அப்படிதான் ஆட்டணும் ஷீலா. சரியா? இப்படி ஒரு கை இப்படி ஒரு கைக்கு ஆட்டணும். நேரம் இப்படி ஆட்டக்கூடாது, உறவுழுந்து.
மேரிமா, நானும் குழந்தையா இருக்கும்போது இப்படி ஆட்டினியா?
ஆ ஆ உனக்கு இப்படி ஆட்டும் போது தாத்தா அத்தா ஆட்டினார் முக்கால்வாசி.
பெரிய வணக்கமுக்கு தாத்தா ஆட்டி விட்டுருக்காங்க. குட்டி வணக்கமுக்கு இப்போ பாட்டி ஆட்டி விடுறாங்க. தொட்டில் கொஞ்சம் பாருங்க எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. புதுசா குடி வந்திருக்கோம் இல்லையா, அந்த வீட்டு பக்கத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அங்க புதுசா குடி வந்திருக்கு இல்லையா, அந்த வீட்டுல தான் இது பழக்கமானாங்க. பழக்கமானவங்க ஒரு அம்மா வந்து டெய்லி வந்து அவங்க வந்து குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. குட்டி வணக்கமுக அவங்களுக்கும் வந்து பேத்தி பிறந்திருக்காம பேத்தி பார்த்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு எங்க எங்க குட்டி வணக்கமும் குளிப்பாட்ட வந்துருவாங்க. இன்னைக்கு தொட்டில் கட்டுறதுக்கு எல்லாருமே அவங்களும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாப்பாவுக்கு வந்து தொட்டிலில் போடும்போது சில சடங்குகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கும் ஆகட்டும் மேரிமாவுக்கும் எங்களுக்கு பற்றி தெரியாது. அதனால அந்த பக்கத்துல இருக்கிறவங்க மூணு பேர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த சடங்கு இது எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. இதுல என்னன்னா அவங்களுக்கும் வந்து பேத்தி பிறந்திருக்கு. அந்த பேத்தியெல்லாம் பார்த்துட்டு ரெடி பண்ணிட்டு அப்படியே இங்கேயே வந்து என்ன என்னுடைய குட்டி வணக்கமுங்க குழந்தையும் குளிப்பாட்டிட்டு என்னென்ன சாப்பிடணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படி இப்படிதான் இருக்கணும்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் புது வீட்டுக்கு குடி வந்து ஒரு மாதம் ஆக போகுது. அப்படியே இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க.
பாப்பாவுக்கு தொட்டில் கட்டுறதுக்கு வந்து பதினாறு நாள்லேயே எல்லாம் முடிச்சிருக்கணும். ஆனால் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அது மாத்திரம் இல்லை, இப்போ வேங்கை போட்டு பால் பாசி இது கருப்பு வளையல் அந்த வசம்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினாறு நாள்ல எல்லாம் முடிச்சிருக்கணும்னு. ஆனால் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு இப்போ தான் முடிஞ்சது. இப்போ தான் ஏன்னு கேட்டு இவங்களும் குழந்தைய பார்க்க விட்டாங்க. நான் அன்னைக்கே இல்லாட்டி நான் அன்னைக்கே முடிச்சிருப்பேன். ஆனால் ஏன் தப்பு ஒன்றும் கிடையாது, உங்கள் ரெண்டு பேரும் தப்பு தான். அதனால் அந்த குழ உங்கள் ரெண்டு செய்கிற தப்புனால பாப்பா பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
முப்பத்தி ஆறு நாள் ஆயிடுச்சு.
ஆ பார்த்துக்கோங்க, ஏன் தப்பு ஒன்றும் கிடையாது செல்லக்குட்டிகளை. இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்பு தான். முப்பத்தி ஏழு நாளைக்கு அப்புறம் என்னால் கட்ட முடிஞ்சது. இப்போ பாருங்க, நான் கொண்டாந்து கட்டினதுக்கப்புறம் செல்லக்குட்டி நல்லா தூங்குது.
தொட்டில் ஆட்டு. ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ ஆட்டி இருப்பில்ல.
ஆமாம், நான் தூங்கிட்டு இன்னும் ஆட்ட மாட்டேன்.
ம்
தங்கம் இது இதை தண்ணி தூக்கி போறியா?
என்ன மாதிரியே பண்ணிட்டு இருக்க?
இருக்கிறப்ப வாங்கி ஆட்டிட்டு இருக்க வேண்டிய பாப்பா பிறக்காத முன்னே பாப்பாவுக்காக வாங்கிட்டு வந்தது. இப்போ உனக்கு ஆட்ட முடியாதுன்னு பாப்பாவுக்கு ஆட்ட போறேன்.
லைஃப் நடக்கிறது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை இன்னைக்கு வந்து பாப்பா வந்து தொட்டில போட்டுட்டோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமான நாட்கள் இது எல்லாமே. அதுல தான் உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோவை நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லையும் கேட்டாங்க, பாப்பா தொட்டில் கட்டி. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நிறைய பேர் சொன்னாங்க, நாங்களும் பதினாறு நாளே தொட்டில் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அதனால வந்து பாப்பா தொட்டில் போட்டு இனி அடுத்தடுத்து என்ன என்ன இதுதான் எங்க வந்து எங்களுக்கு சந்தோஷமான செய்தி. நாங்க எங்களோட லைஃப்ல நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் எல்லாமே நாங்க வீடியோஸா போடுறோம். இனி குட்டி வணக்கமும் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன சேட்டைகள் பண்றோமோ அதுவும் நாங்க கண்டிப்பா எடுத்து வீடியோஸா போட்டுட்டே இருப்போம். ஏன் தெரியுமா, உன் பேத்தி குறும்பெல்லாம் பண்ணுமா,
ஆமாம், போடணும். கரும்பு நான் கண்டிப்பாக போடுறேன். நீ பண்ணுற குறும்பு முக்கால்வாசி பண்ணது.
இதெல்லாம் வீடியோவா போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கற கூட்டங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு தேவையா இருந்தா நீங்களும் வீடியோஸ் போடுங்க.
நீங்கள் முடிஞ்சா நீங்களும் போடுங்க. ஆ, நாங்கள் போட்டுகிட்டே தான் இருப்போம்.
நாங்க எங்க லைஃப்ல நடக்கக்கூடிய நாங்க வீடியோஸ் போடுறோம். எங்களுக்கு இதுதான் வந்து சந்தோஷம். சின்ன சின்ன விஷயங்கள் தொட்டில் கட்டுறதாகட்டும். அப்புறம் மெயின் என்னன்னு வச்சு மறந்துட்டோம், சக்கரை தண்ணி வச்சாங்க பாப்பாவுக்கு.
தொட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஆடு ஓட்ட போயிட்டு வரதுக்காட்டி சக்கரை தண்ணி வச்சுட்டாங்க.